சற்று முன் வெளியான தகவல், கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம். அது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். கேஸ் சிலிண்டர் விலையில் திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது விலை உயர்ந்திருக்கிறதா என்ற கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்திருக்கிறது, எவ்வளவு கேஸ் சிலிண்டர் விலை அதிகரிக்கப்பட்டு இருக்கிறது போன்ற விவரம் பார்ப்போம். முதலில் கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ணும்போது டெலிவரி சார்ஜ் ரூபாய் முப்பது கொடுப்பது சிலர் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் டெலிவரி சார்ஜ் என்ற எதுவும் கிடையவே கிடையாது. எனவே ரூபாய் முப்பது கொடுக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. ஒருவேளை உங்களிடம் டெலிவரி செய்யும் நபர் டெலிவரி சார்ஜ் கேட்டு அழுத்தம் கொடுத்தால் உங்கள் கேஸ் ஏஜென்சிக்கு புகார் தெரிவிக்கலாம். கேஸ் சிலிண்டர்களில் இரண்டு வகை உண்டு. ஒன்று மக்கள் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர், மற்றொன்று வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் ஆகும். இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் கச்சா எண்ணெய் விலையை பொறுத்துதான் மாதம் மாதம் கேஸ் சிலிண்டர், பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை நிர்ணயம் செய்கிறது. அந்த வரிசையில் தற்போது கேஸ் சிலிண்டர் விலை மாற்றி அமைக்கப்பட்டு உள்ளது. அதாவது வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரான பத்தொன்பது கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரின் விலை என்பது கடந்த மாதம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது பைசாவாக இருந்தது. இது இந்த மாதம் ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பது பைசா உயர்த்தப்பட்டு ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதன் காரணமாக ஹோட்டல் போன்ற வணிக நிறுவனங்களில் சாப்பாட்டின் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் வணிக எல்பிஜி கேஸ் விலை எவ்வளவு அதிகரிக்கப்பட்டு இருக்கிறது என பார்த்தால், இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் ஐஓசி தரவுகளின்படி இந்த மாதம் மார்ச் முக்கிய நகரங்களில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக எல்பிஜி சிலிண்டர்களுக்கான விலை என்பது டெல்லியில் ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி மூன்று, முன்பு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழு, கொல்கத்தாவில் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று, முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, மும்பையில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐம்பது, முன்பு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது. சென்னையில் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து புள்ளி ஐம்பது, முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது ஆக விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்து மக்கள் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. போன மாதம் ரூபாய் எட்நூத்தி பதினெட்டு புள்ளி ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டது. அதே விலையில்தான் இந்த மாதமும் விற்பனை செய்யப்படுகிறது. வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலை டெல்லியில் ரூபாய் எட்நூத்தி மூன்று, கொல்கத்தாவில் ரூபாய் எட்நூத்தி இருபத்தி ஒன்பது, மும்பையில் ரூபாய் எட்நூத்தி இரண்டு புள்ளி ஐம்பது, சென்னையில் ரூபாய் எட்நூத்தி பதினெட்டு புள்ளி ஐந்து ஆக விற்பனை செய்யப்படுகிறது. கேஸ் ஏஜென்சி ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் விற்பனை செய்து வருகின்றன. இந்த ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டரை இந்த ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டரை யார் பயன்படுத்தலாம் என்றால், உங்கள் வீட்டில் மூன்று பேர் மட்டுமே இருக்கிறீர்கள் என்றால் தாராளமாக இந்த கேஸ் சிலிண்டரை யூஸ் பண்ணலாம். சொல்லப்போனால் பலரால் அதிக பணம் கொடுத்து கேஸ் சிலிண்டர் வாங்க முடியாதவர்கள் இந்த சிலிண்டரை பயன்படுத்தலாம். ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டரை எந்த கேஸ் ஏஜென்சி கொடுக்கிறார்கள் என பார்த்தால் பாரத் கேஸ் ஏஜென்சி வழங்கி வருகிறது. உங்களுக்கு இந்த ரூபாய் ஐநூறு எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் வேண்டும் என்றால் கேஸ் ஏஜென்சியுடன் நேரில் சென்று பேசி அதன் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சொந்த தொழில் துவங்குவதற்கு ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் வரை கடன், பெண்களுக்கான சிறப்பு திட்டம் அது சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு பெண்களுக்காக பல்வேறு விதமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சுய தொழில் துவங்கி தொழில் முனைவோர்களுக்காக விரும்பும் பெண்களுக்கு தமிழ்நாடு அரசு கடன் வழங்கும் சூப்பரான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் குறித்தான முழு தகவல்களையும் தற்போது பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் பலரும் சொந்தமாக தொழில் துவங்கி தொழில் முனைவோர்களாக விரும்புகின்றன. அவர்களுக்கு நிதி உதவி வழங்கும் விதமாக ஒன்றிய மாநில அரசுகள் பலவிதமான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் சூப்பரான கடன் திட்டம் பற்றி தற்போது விரிவாக பார்க்கலாம். புதிய குழு கடன் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சார்பாக அறிமுகப்படுத்தப்பட்டது. குழு கடன்கள் சுய உதவிக்குழு சார்பாக வழங்கப்படுகிறது. அதிகபட்சமாக ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் சுய உதவிக்குழுவில் உறுப்பினராக இருக்கும் ஒருவருக்கு வழங்கப்படும். இந்த கடனுக்கான மொத்தமாக ஆண்டு வட்டி விகிதம் ஆறு சதவீதம். இரண்டரை ஆண்டுகள் காலக்கெடுவுக்குள் இந்த கடன்களை திரும்ப செலுத்த வேண்டும். தமிழ்நாட்டு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சார்பாக வழங்கப்படும் இந்த கடனை பெறுவதற்கு சுய உதவி குழுவில் உறுப்பினராக இருக்க வேண்டும். அதிகபட்சமாக இருபது உறுப்பினர்கள் கொண்ட சுய உதவிக்குழு துவங்கி ஆறு மாதங்கள் பூர்த்தியாகி இருக்க வேண்டியது அவசியம். மேலும் விண்ணப்பதாரர் பதினெட்டு முதல் அறுபது வரை வயது உடையவராகவும் அவரின் ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்கும் மிகாமலும் இருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபின குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே கடன் பெற முடியும். ஆன்லைனில் டாப்செட் கோவின் W W W dot topset CoWIN dot T N dot government dot in என்ற இணையதளத்தில் ஆதார் அட்டை, ஸ்மார்ட் கார்டு, பிறப்பிடச் சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் போன்ற ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். சிறுபான்மையினர் நல அலுவலர் மற்றும் அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் அலுவலகங்களுக்கு நேரில் சென்றும் ஆஃப்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கும் புதிய திட்டம் ஒன்றையும் தமிழ்நாடு அரசு அறிமுகம் செய்து வைத்தது. பெண்களுக்கு சுய தொழில் துவங்குவதற்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஆதரவற்ற மற்றும் நலவுற்ற பெண்கள், கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள் நிதியுதவி பெறலாம். விண்ணப்பதாரர் தங்கள் மாவட்ட சமூக அலுவலரை அணுகி ரூபாய் ஐம்பதாயிரம் சுய தொழில் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம். இருபத்தி ஐந்து வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் மட்டுமே இத்திட்டத்தின் பலனை பெறலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதே போல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.